வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா என்னோடய ஒர்க்கிங் பிளேஸ் தான் பார்க்க போகிறீங்க. நான் வாங்கி வச்சுருக்க மெட்டீரியல். ஏன்னா நம்ம வாங்கி வச்சுக்கணுன்னா சட்டுன்னு அர்ஜென்ட்டாக யாருனா கேட்டாங்கன்னா நம்ம ஒன் ஹவரில் உடனே தைச்சி தரலாம். நான் கொரோனா காலத்தில் கூட என்கிட்ட எல்லா மெட்டீரியலும் இருந்தது. அப்போ கல்யாணம் நடந்துக்கெலாம் எனக்கு வீட்லேயே வந்து கூட தைச்சிட்டு போனாங்க. இப்போது ஒரு டென் ப்ளவுஸ் போட்டேன் பார்த்தீங்களா, வேளச்சேரிலேருந்து கொடுத்தாங்கன்ட்டு அவங்க வீடியோவே பண்ணி போட்டாங்க. அவங்க ப்ளவுஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குங்களாம். வேளச்சேரியிலேருந்து இங்கே கொடுங்கூருக்கு கொடுத்து அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு எனக்கு வீடியோ கால் பண்ணி நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த மாதிரி துபாய்க்கு, லண்டனுக்கு எல்லாருமே என்கிட்ட வந்துட்டு நல்லா இருக்குதா இது வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. நான் இருபத்தஞ்சி வருஷமாக இந்த வேலையை செய்கிறேன். நான் ரொம்ப எல்லாரும் என்னை வந்து நல்லா இருக்குன்னு பாராட்டுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இதை கற்றுக்கிட்டு மென்மேலும் வளரணும். நான் வந்து ஆன்லைன் கிளாஸும் எடுக்கிறேன், இதுலேயும் போடுறேன் நான். நீங்கள் எல்லாம் பாருங்கள், பார்த்துன்னு கற்றுக்கங்க. நான் டிசைன்ஸு அண்ட் எல்லாமே போடுறேன். இப்போ தான் ஆனால் ஆரம்பித்து ஒரு மாதம்தான் ஆகுது. இனிமேல் எல்லாமே போடுவேன் நான். இது வரைக்கும் ஒரு அஞ்சாறு பசங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வருஷத்துக்கு ரெண்டு பேருக்கு தான் என்னால் சொல்லித்தர முடியும். ஏன்னா நான் எப்போவுமே பிஸியாக இருப்பேன், அதனால் என்னால் சொல்லித்தர முடியாது. கேட்டுகிட்டே தான் இருக்காங்க, இப்போ கூட கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் வந்து என்னால் சொல்லித்தர டைம் இல்லாததுனால நான் சொல்லித்தர முடியல. இந்த யூடியூப்பில் இப்போ நான் போடுறேன், அதை பார்த்துட்டு வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு கற்றுக்கலாம். இதுதான் வந்து நான் தைக்கிற பிளேஸு, என்னோடய இடம். நான் வந்துட்டு கடைலாம் ஷாப்லாம் போடவே இல்லை, வீட்டிலே இருந்து தான் நான் பண்ணுறேன். இதுக்கே வந்துட்டு எனக்கு நல்லா கஸ்டமர் வராங்க. ஏதோ போதுமான அளவு என்னால் வருமானம் பண்ண முடியுது. வெளியில் போய் சம்பாதிச்சா கூட நம்ம இவ்வளோ பண்ண முடியாது. இதில் நல்லா நம்ம ஏர்ன் பண்ணலாம். ஒரு ஒரு பெண்ணும் வீட்டில் இருந்தே இந்த மாதிரி வேலை பார்த்து குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் நம்ம செய்யலாம். பசங்களை நல்லா படிக்க வைக்கலாம். குழந்தைங்களுக்கு தேவையானதெல்லாம் நம்ம வாங்கி தரலாம். சின்ன சின்னதாக நீங்கள் கற்றுக்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் வந்து எம்மிங் பண்ண கற்றுக்கின்னு அதுக்கப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போங்க. ஏன்னா எடுத்த எடுப்பில் வந்துட்டு நம்மளால் வந்துட்டு செய்ய முடியாது எதுவுமே. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்துட்டு எப் எப்படி நம்ம எல்கேஜி யூகேஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் இது பேசிக்லேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு எம்மிங் பண்ணுறது, அப்புறமா வந்துட்டு ஊக்கை கட்டுறது, அதுக்கப்புறமா மேல் தையல் போடுறது, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மிஷின் ஓட்ட கற்றுக்கணும். மிஷின் ஓட்ட கற்றுக்குன்னு புடவை ஓரடிக்கிறது, ஃபால்ஸ் அடிக்கிறது, அதுக்கப்புறமா வந்துட்டு சாரீ ஃபால்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணணும், இன்ச் இன்ச்சாக. ஏன்னா வந்துட்டு ஒரே இதில் நம்ம கற்றுக்க முடியாது. நான் மூணு மாதம் கோர்ஸ்லேயே வந்துட்டு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தேன். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் தைச்சி கஸ்டமருங்களுக்கும் தைச்சி தைச்சி தான் தராங்க.
நல்லா பண்ணுறாங்க. மூணு மாதத்துலேயே கற்றுக்கலாம். ஏன்னா அவங்கவுங்க புரிஞ்சிக்கிறத பொறுத்து தான் கற்றுக்குன்னு நல்லா செய்யலாம். பேசிக்கை நீங்கள் நல்லா ட்ரெயின் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா பண்ணலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் கூட சோம்பேறித்தனமே படவே கூடாது. ஒரு வேலையை வந்து திரும்ப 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 செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மண்டையில் ஏறிட்டே இருக்கும். நல்லா செஞ்சு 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 ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு வேலை, அதாவது ஊக்கு கட்டை எடுத்துட்டிங்கன்னா அது வந்துட்டு நல்லா வந்துச்சா, அப்புறம் ஐ கட்டை எடுத்திங்கன்னா நல்லா வந்துச்சா, ஒரு பத்து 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 ஜாக்கெட் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னாவே உங்களுக்கு வந்துட்டு அப்படியே ட்ரெயின் ஆகிடும். அந்த மாதிரி தான் ப்ளவுஸும் முதல்ல ப்ளெயின் ப்ளவுஸ் தைக்கணும், அப்புறம் காட்டன் ப்ளவுஸ் தைக்கணும், அதுக்கப்புறமா லைனிங் ப்ளவுஸ் தைக்கணும், அதுக்கப்புறமா டிசைன் ப்ளவுஸ், சுடிதார், அப்படியே ஃப்ராக்கு எல்லாமே ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக கற்றுக்கலாம். மூணு மாதம் ட்ரைனிங் இருந்தாவே போதும், நீங்கள் வந்து நல்லா கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் தைக்க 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 ரெண்டு மூணு வருஷத்தில் நீங்கள் ஒரு பெரிய டெய்லராக ஆகிடலாம். நான் வந்து சில டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், ஒரு ஒரு வாட்டி பேசி அனுப்புகிறேன். இப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசுறதுனால கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். அப்புறம் அப்புறம் எல்லா டிப்ஸும் நான் கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.